December 5 sirakadikkaasail எனக்கு என்ன நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மீனாவும் உங்கள் பெட்டில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மீனாக்கு ஏற்கனவே தெரியும்ல, ஆண்டி சொன்னாங்கல்ல ரோஹிணி தான் பணத்தை கொடுத்தா அப்படிங்கிறது. அந்த விஷயத்தெல்லாம் முத்துட்டு சொல்கிறாங்க. முத்துக்கு உடனே சந்தேகம், இந்த பார்வதிலால் அம்மா இப்படிலாம் பண்ணாத, அதுவும் ஓடுகாலியும் ஒன்று தான், அவங்க சுயநலத்தை மட்டும்தான் யோசிப்பாங்க, இது தெரிஞ்ச எனக்கு என்னமோ ஒரே டவுட்டாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, இப்போ நான் ஒரு இடத்துல ஒன்று எடுத்திருக்கேன்னா எனக்கு அதனால பிரச்சனை வருதுன்னு இருந்தால் அந்த இடத்துல நானே கொண்டு போய் வைப்பேன்ல அப்படின்னு சொல்லுவோம். மீனா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதை விடு, அம்மாக்கு ஏதோ ஒன்று காரியம் ஆக வேண்டியிருக்கு, அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கு, உனக்காகலாம் அது ஒன்றும் ஹெல்ப் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து முத்துக்கு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா கனடா அம்மா. அம்மா நான் நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது யாராக இருக்கும்? மனோஜோட பழைய லவ்வராக இருக்கும், அது வருது போல. அதுக்கடுத்த சீனில் மீனா வந்து கிச்சனில் காலையிலே டிஃபன் பண்ணிட்டு இருக்கவும் அங்கே ஸ்ருதி வந்து எனக்கு ஒரு ஆம்லேட் வேணும், அது எப்படின்னா நல்லா வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு கோகோனட் ஆயில் ஊற்றி அப்படின்னு நிறைய ரெசிபிஸ் மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு சமைக்க தெரியுமா அப்படின்னு கேட்கவும், இது ரவியோட ரெசிபி, அதே மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா இட்லி இருக்குது சாப்பிடுங்க ஸ்ருதி அப்படின்னு சொல்லவும், அதுக்கு ஸ்ருதி நேற்று என்னைய குண்டு பூசணிக்கான்னு சொல்லிட்டா ரவி, நான் டயட் மெயின்டைன் பண்ணிட்டு தான் அவன் முன்னாடி போய் நிற்பா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து உள்ள நம்ம ரோஹிணி வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. உடனே மீனாவும் உங்களுக்கு டிஃபன் ரெடி ஆகிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றிங்க, நீங்கள் பார்வதி ஆண்டிகிட்ட உங்கள் நகையை விற்று 2 லட்சம் கொடுத்தீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு ரோஹிணிக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் சரசலே ஏறிட்டு, என்னங்க இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கவும், அதுக்கு மீனா பார்வதி ஆண்டி தான் சொன்னாங்க, என் மேலே நான் இப்போ பழி விழுந்துட்டு நம்ம குடும்பத்தில் இப்படி பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் நகையை விற்று கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ நல்ல மனசு அப்படின்னு சொல்லிட்டு thanks சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி மனசுக்குள்ளே அந்த பார்வதி ஆண்டி எதனாலும் சொல்லிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸ்ருதி இடையில புந்துட்டு, அது சரி 2 லட்சம் கொடுத்தது தான் அவங்க கொடுத்துருக்காங்க, அப்போ காணாமல் போன 2 லட்சம் எங்கே போச்சு அப்படின்னு கேட்கவும் ரோஹிணி இவ ஆரம்பிச்சிருவாமா டிடெக்டிவ் வேலையை மனசுக்குள்ள அப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி விடாமல் எப்படி அந்த 2 லட்சம் எங்கே போச்சு, என்னெல்லாம் பேசுனாங்க ஆண்டி, கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் பேசுகிறாங்க, பணத்தை வச்சு தான் ஒரு ஆளை ஜட்ஜ்மெண்ட்டே பண்ணுறாங்க, அந்த 2 லட்சத்தை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், பார்வதி ஆண்டி வீட்டுக்கு யாரெல்லாம் வந்தாங்க லிஸ்ட் எடுத்தால் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற ரோஹிணிக்கு பதட்டமாகுது. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஸ்ருதி, இந்த மாதிரி பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் ஆண்டி மீனாவை தான் சந்தேகப்படுவாங்க, இந்த மாதிரி எதுவும் வரக்கூடாதுன்னு தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி மெதுவாக எட்டி போயிட்டு எட்டி பார்க்காங்க ரோஹிணி போயிட்டாங்களா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மீனாட்ட சொல்கிறாங்க, எனக்கு இதில் ஏதோ சந்தேகமாக இருக்குது, இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மைண்டில் அவங்களுக்கு கிடையவே கிடையாது, நம்ம இதை கண்டிப்பாக திங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் மீனாவும் எனக்கும் அதான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சரி நீங்கள் ஆம்லேட் போடுங்க, நான் அப்புறமா இதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி வெளியே போனோன்னே பின்னாடி முத்து வேகமாக கிச்சனுக்குள்ளே வந்து மீனா பேசினியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மீனா வந்து ரோஹிணிகிட்ட பேசுறதுக்கு எல்லாமே முத்து தான் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. உடனே மீனாவும் ஆமாம் அண்ணாத்தி நீங்கள் சொன்ன மாதிரி நான் அப்படி பேசிட்டேன், அது மூஞ்சியே பயமாக இருக்குது, பார்க்கவே பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும் ஆமாம் அது மொழியே சரியில்லை, பதட்டமாகவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுற மைண்டே கிடையாது, ஏன் எங்கள் அம்மாவுக்கு கூட ஹெல்ப் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனாவும் ஆமாம் ஸ்ருதியும் இதை தான் சொன்னாங்க, சம்திங் ஃபிஷ் அப்படிங்கவும் என்ன ஃபிஷ் குழம்பா அப்படின்னு கேட்கவும் இல்லைங்க அப்படின்னா ஏதோ மர்மமா எனக்கு ஸ்ருதி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
முத்து சொல்கிறாங்க, அது லைஃப்பில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அதை தூர்வாரி எடுக்கணும், அப்பா ஜெயிலில் இருக்காரு, மலேசியா அப்படி இப்படின்னு கதை விட்டாலே இதை கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஏதோ ஃபிஷ் இருக்குது அப்படின்னு காமெடி பண்ணிட்டு சரி அப்புறமா பார்ப்போம். அதோட சீன் முடியுது. அடுத்த சீனில் மனோஜோட ஷோரூம் கட்டுறாங்க. அங்கே வந்து ரோஹிணி ஒரு ஃபைல் எடுத்து பரட்டிட்டு இருக்க மாதிரி உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் வந்து மனோஜ் உட்காந்துட்டு உன் செயினை விற்றுட்ட, அம்மாக்காக இதை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லவும், எனக்கு உன் கூட இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும், எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அதான் நீ இருக்கல எனக்கு வாங்கி தந்துடுவேன், நம்ம தான் இப்போ நிறைய ப்ராஃபிட் வரப்போகுது இல்லை, டீலர்லாம் கிடச்சிருக்காங்களா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் கண்டிப்பாக நம்ம பெருசாக வரணும், நீ என்னை நம்பி இப்படி இருக்க, நம்ம நிறைய ப்ராஃபிட் ஏன் பண்ணணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே திடீர்னு ஒருத்தர் பொம்மையை வச்சுட்டு உள்ளே வராரு. அவர் நேராக மனோஜிட்ட வந்து உங்கள் கடையில் இருக்கிற கண்ணை எடுக்கணும், அதுக்காக நான் ஒரு படம் வச்சிருக்கேன், திஷ்டி படம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மனோஜ் என்ன அதை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லவும் அவர் குடுக்குடுன்னு அதை எடுத்துகிட்டு வந்து காட்டுறாரு. உடனே மனோஜ் இது என்ன படம் அப்படின்னு கேட்கவும் சொல்றாரு, ஆந்திராவில். அவர் சொல்கிறாரு, இது தமிழ்நாட்டுக்கு இப்போ தான் வருது, ஆந்திராவில் பிரிண்ட் ஆகி வருது, வடநாடு முழுக்க போகுது, செமையான உக்கிரமான படம், இது வச்சிருந்தா கந்திஷ்டி போயிடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி அந்த படத்தை எடுத்துட்டு நல்லா பார்த்துட்டு டெய்லி பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு, ஏன் இது ஆண்டி, மனோஜ் நல்லா பாரு இது ஆண்டி அப்படின்னோடனே அவன் கொந்தளிச்சுட்டு, ஏன் இது எங்கள் அம்மா ஃபோட்டோடா அப்படின்னு சொல்லுவான். அவர் இது எல்லாருக்கும் அம்மா தான், இது உக்ர சொரூபிணி அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி இது எங்கேருந்து வருதுன்னு கேட்கவும் விஜயவாடாலேருந்து வருது அப்படின்னு சொல்லவும் ரோஹிணி ஏன் இது ஆந்திராலெல்லாம் ஃபேமஸ் ஆகி வருதுடா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் இது என்ன விலைன்னு கேட்கவும் 200 ரூபான்னு சொல்கிறாங்க. இந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன், இனிமேல் எங்கேயாவது விற்ற உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன், எங்கள் அம்மா ஃபோட்டோயா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி வைக்கிறாங்க. உடனே ரோஹிணியும் ஃபுல்லாக வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் ஆமாம் அவன் ஊர் ஃபுல்லாக வித்துட்டு இருப்பான் எங்கள் அம்மா ஃபோட்டோவை அப்படின்னு சொல்லிட்டு முத்து வேலையாக தான் இருக்கும், அவனும் மீனாவும் சேர்ந்து ஏதாவது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி சும்மா நீ எதுக்கும் அவன் எதுக்கு எடுத்தாலும் அவனே சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த சீனில் மீனா வந்து ஒரு கடையில் பூ கொடுத்துட்டு வெளியே வராங்க. அந்த முருகன் பின்னாடி சுற்றுவான்ல, அவன் அழகாக போஸ் கொடுத்துட்டு நிற்கான். உடனே மீனா அப்படின்னு மெதுவாக போய் அந்த பெப்பர் ஸ்ப்ரே எடுக்கிறாங்க. உடனே அவன் பார்த்துக்கிட்டான் என்னதோ கையில் எடுக்காங்களே அப்படின்ட்டு. சரி பரவாயில்லன்னு பக்கத்தில் வாரான், மீனா தான் வராங்க. அதுக்கப்புறம் அவன் பார்த்தான் இவங்க எதையோ கொண்டு அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகாம ஓடிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா மீனாவோட தங்கச்சி என்ன கங்கி நிற்க பதட்டமாக இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனா அவகிட்ட, எடி உன் பின்னாடி எவனா சுற்றினா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்கவும் அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, அதான் நானே நேராக போயிட்டு எதுக்கு சுற்றுறீங்கன்னு கேட்பேன், லவ் கிவ்னு சொன்னால் எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே மீனா நமக்கு இது தோணாம பிச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கச்சி ஏன்க்கா உன் பின்னாடி யாரும் சுற்றுறாங்களா அப்படின்னு கேட்கவும், ஆமாடி இப்போ தான் ஒரு 2 நாளாக ஒருத்தர் சுற்றுறான், அப்போ மாமாட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லவும் அவர் தான் அந்த ஸ்ப்ரே வாங்கி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்டுறாங்க. அடிச்சு விட்டுலான்னு பார்த்தேன் ஓடிட்டான் பயந்து. தங்கச்சி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. என்னடி என்னை பார்த்தா உனக்கு காமெடியாக இருக்கா, எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாட்டெல்லாம் சொல்லிடாத அப்படின்னு சொல்லவும் அவங்க தங்கச்சி சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை முத்து கார் ஷெட்டில் இருக்காங்க. அங்கே ஒருத்தர் பஞ்சர் ஓட்ட வந்திருக்காரு. எங்கே சார் இங்கே கடை எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்கவும் அவன் நல்லா கொமைச்சி அந்த என்ன அனுப்பிடுறாரு. உடனே கூட இருக்கிறவங்க எதுக்குடா அவனை இப்படி கொமைக்க அப்படின்னு கேட்கவும் நமக்கு ஒரு entertainment வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சீன் முடியுது. அதுக்கப்புறம் நாளைக்கான ப்ரொமோவில் என்ன வருதுன்னா, அந்த கடையில் ஒரு வேலை பார்க்குறவன் அந்த கந்திஷ்டி ஃபோட்டோ எடுத்து கும்பிட்டுட்டு இருக்கான். உடனே மனோஜ் இதே எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, அது எங்கள் அம்மா ஃபோட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்து ஒரு ஃபோன் கால் வருது. அங்கே சந்தோஷ் சார் கால் பண்ணி 10 lakh profit கொடுக்குறாங்க. உடனே மனோஜ் ரோஹிணிட்ட 10 lakh அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோக்கு நிஜமாவே மாலை போட்டுட்டு எனக்கு இது வந்த நேரம் தான் எனக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதோட அந்த சீன் முடியுது.